சிரிச்சுக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் ஊர்லேருந்து வந்து எத்தனை நாள் ஆகுது? 25 நாள் ஆகுது. பிப்ரவரி 1ஆம் தேதி ஊருக்கு போனேன். இன்னைக்கு தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன். திருப்பி கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். வந்து காலையில கிளம்புனோம். இப்போதான் நாங்கள் வந்து சேர்ந்தோம். வீட்டில் வந்து காய்கறி எதுவுமே இல்லை. நீங்கள் போய் காட்டுங்க. பாக்ஸ் பாருங்க. இது வந்து நான் கழுவி வச்சுட்டு போனேன், க்ளீன் பண்ணி அப்படியே தான் இருக்குது. உள்ள வந்து எதுவுமே கிடையாது. என்ன வாங்கி சமைச்சிங்கன்னா சொல்லுங்க.
நான் வாங்கி சமைச்சதெல்லாம் இதாகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு பாக்கியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
நான் 25 போய் 25 நாள் ஆகுது. 25 நாள்ல எத்தனை நாள் வீட்டில் சமைச்சிங்க?
நான் செஞ்சது என்ன, வெங்காயம் தக்காளி தொக்கு, அவ்வளோதான்.
2 நாள் சமைச்சிருப்பீங்க. 2 நாள் 3 நாள் இருக்கு. ஒரு நாள் வந்து என்னமோ தொக்குன்னாங்க. இன்னொரு நாள் வந்து அதே தொக்கு தான்.
அதே தொக்கு தான். அதே தொக்கு
இன்னொரு நாள் வந்து சாம்பார்னு நினைக்கிறேன். சாம்பார் வச்சு 2 நாள் போட்டிருந்தீங்களா?
சாம்பார் மட்டும்தான் வச்சேன். அப்புறம்
தொக்கு வச்சு 2 நாள். அப்புறம் உள்ள தயிரை ஊற்றி ஊற்றி. இது இல்லாம நான் வந்து மாவு அரைச்சி வச்சுட்டு போனேன். எனக்கு நிறைய வேலை பார்த்து வச்சுட்டு போனேன். க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். அவங்களால முடியாதுன்னு. அதில் வந்து மாவு அரைச்சி கால் வலியோட மாவு அரைச்சி இட்லி பொடி செஞ்சு வச்சுட்டு அப்புறம் புளியோதரை பொடியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போனேன். வந்து பார்த்தா அப்படி அப்படியே இருக்கு எல்லாமே. மாவு எல்லாமே வீணாக போயிடுச்சு. மாவு வந்து ஒரே ஒரு நாள் தோசை ஊற்றி தோசை கல்லுமே வீணாக போயிடுச்சு. அப்புறம் வேற என்ன பண்ணீங்க? இட்லி பொடி யூஸ் பண்ணவே இல்லை. புளியோதரை பொடி அரைச்சி வச்சா அதையுமே யூஸ் பண்ணல. வீடு பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை வந்து காட்டுறேன் லாஸ்ட்டாக எந்த லட்சணத்தில் இருக்குன்ட்டு. 2 நாள் சமைச்சதுக்கு இப்போ வந்து பாக்ஸ் எம்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வரும்போதே நாங்கள் வந்து காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். இதில் இருந்தது வந்து 3 மூணு வெங்காயமும் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்துச்சு காய்கறி. ஒரு தக்காளி வந்து வதங்கி போயிடுச்சு. நான் வாங்கி வச்ச தக்காளி அது
நான் வாங்கி வச்சேன். அதுக்கப்புறமா
அதுக்கப்புறம் வாங்கி வச்சதா அதில் வதங்கி போன தக்காளி 4 கிடந்துச்சு. பச்சை மிளகாய் ஒரு 5. இப்போ இது எல்லாமே வந்து நாங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்தோம் காய்கறி. என்னன்னு நான் காட்டுறேன்.
ம்
இது வந்து திராட்சை தம்பிக்காக 1 கிலோ திராட்சை வாங்கினோம். 1 கிலோவா அரை கிலோவா? அது 3/4 கிலோவா?
3/4 கிலோ.
3/4 கிலோ திராட்சை.
ம்
தெரியுதா அது?
ஆ தெரியுது.
தம்பி தக்காளி, இந்த தக்காளிலாம் வந்து வதங்கி போயிடுச்சு. இதுதான் வாங்கினது. இப்போ நான் வாங்கிட்டு வந்தது 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் தக்காளி. ஏய், அப்புறம் வந்து கேரட் 2 வாங்கிட்டு வந்தேன். சொரைக்காய் எல்லாம் தெரியுதா இல்லையா கேமரால?
கொஞ்சம் இதை உள்ள உள்ள இழுத்துச்சு.
புரியல.
இல்லை உள்ள இழுத்துச்சு பாக்கெட்டை. ஆ
பச்சை மிளகாய் எவ்வளோ? எல்லாம் நான் ரேட்டு பார்க்கலங்க. மொத்தமே இவ்வளோ காய்கறி தான் இருக்கு. ஒரு காலிஃப்ளவர், இதில் சொரைக்காய், அப்புறம் கேரட்டு போட்டு வச்சிருக்கேன்னா இவ்வளோதான் பொருளே வாங்கினேன்.
வேற என்ன வாங்கினா மாம்பழம் எங்க அந்த இதுதான் இருக்கு மாம்பழம். இந்த ரெண்டு மாம்பழம் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இருக்கு. மாம்பழம் சாப்பிடவே இல்லையா, இங்கே அதுக்குள்ள கை வச்சு தோண்டி வச்சிருக்கோம். ரெண்டு மாம்பழமும் வந்து 65 ரூபாவா எவ்வளோ பார்த்தேன்னு தெரியல.
தெரியலையே.
65 ரூபா தான் பண்ணியிருக்குங்க. ரெண்டே ரெண்டு இந்த குட்டி குட்டியா இருக்கு இந்த ரெண்டு மாம்பழம் 65 ரூபா. இங்க பூண்டு வந்து இது 1/4 கிலோ 65 ரூபா. எங்க ஊர்ல என்ன எவ்வளோ அமௌண்ட்டுங்க?
ஒரு கிலோ 140.
கிலோவே 140 ரூபா. ஆனா இங்க பாருங்க 1/4 கிலோ வந்து 65 ரூபாயாம் பூண்டு. நான் இங்கேயும் இவங்கள்ட்ட கேட்டேன் நானு எவ்வளோன்னு கேட்கும்போது அங்கேயும் அதே ரேட்டு தான் வாங்கிக்கலாம் நாங்க. இங்க வந்து பார்த்தா 1/4 கிலோ 65 ரூபா.
நான் எப்போ சொன்னேன்?
அப்ப என்ன சொன்னீங்க அங்க?
என் கம்பெனியில் விற்கிறாங்கன்னு சொன்னேன்.
140 ரூபான்னு இங்க கம்மிங்கன்னு சொல்லும்போது நான் அங்க வா அங்க அதே ரேட்டுன்னு சொன்னாங்கன்ட்டு வந்தா இங்க 65 ரூபா, 1/4 கிலோவே 65 ரூபாயாம்.
அது ஏதோ குவாலிட்டி கம்மியான பூண்டு, பச்சை பூண்டுங்கிறாங்க. பச்சை பூண்டோ நாட்டு பூண்டோ ஏதோ சொல்கிறாங்க.
குட்டி குட்டியா இருக்குமா?
அல்ல, அது குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்கும் போல். இதுதான் மலை பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல.
நான் ஜாலியா இருந்தேன், நல்லா சமைக்கல் நிறைய பூண்டு போட்டு புளிக்குழம்புலாம் வைக்கலாம் நாம அப்படின்ட்டு ரேட்டு கம்மியா போயிட்டுன்னு.
கம்பெனியில் தான் வாங்கிட்டு வரேன்.
அது பூண்டா. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு இது எவ்வளோன்னு தெரியல. பூரி பண்ணா குருமாவுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், தம்பிக்கு போட்டலாமேன்ட்டு இவ்வளோ வாங்கணும் உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறம் வெங்காயம் 1 கிலோ இருக்குமா? இது 3 வெங்காயம் வந்து முன்னாடியே அவன் வச்சிருந்தது, கேக்குனா கத்துறான்.
தெரியலையே. ஆ, என்னப்பா வேணும்?
அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வந்து சின்னதாக எடுத்திருக்கேன், நிறைய யூஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. அப்புறம் இது என்னது சௌ சௌ, இங்கே வந்து மேரக்காயா குருமா செய்யறதுக்காக இது எடுத்திருக்கான். குருமானா என்ன செய்யணும், இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுவோம்ல, அதுக்காக அது பண்ணியிருக்கான், எடுத்துக்கிட்டான். பீட்ரூட் வந்து ஒன்னே ஒன்று தான் எடுத்திருக்கான்.
கூட்டு.
பீட்ரூட் எனக்கு பிடிக்காது, சும்மா பொரியலுக்காக. அப்புறம் முள்ளங்கி வந்து ஒன்று தான் சாம்பாருக்காக. சாம்பாருக்கு வெறும் முள்ளங்கி போட்டு முள்ளங்கி சாம்பார். சவுண்டு கேட்குமா? நல்லா வேகமாக பேசுகிறேன்னா.
ம்.
அப்புறம் வந்து
ஏய் உடச்சிடா சாமி.
வெண்டைக்காய் கொஞ்சமாக தான் வாங்கினேன். ஏன்னா நிறைய வந்து சாம்பாருக்குள்ள தொட்டுக்க செய்யறதுக்கு தான் வெண்டைக்காய் சாம்பாருக்காக செய்வேன். சாம்பாருக்கு வந்து பாவக்காய் இருக்குது, அப்புறம் காலிஃப்ளவரும் வறுத்து செய்வேன், சாம்பாருக்கு கத்திரிக்காவும் செய்வேன், சவுச்சவும் செய்வேன். அப்படிங்கிறதுனால வதங்கி போயிடுமா அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அப்படிங்கிறதுனால இது புளிக்குழம்புக்காக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், வதங்கிடுங்கிறதுக்காக ரொம்ப நாள் கழிச்சு. அப்புறம் இது காலி ஆனதுக்கு அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் கத்திரிக்காய் வந்து எத்தனை இவ்வளோதான் எடுக்கணும், இவ்வளோதான் கத்திரிக்காய்.
ம்.
அப்புறம் ஒரே ஒரு பாவக்காய். இது எத்தனை வாரத்துக்கு? இதுவே எனக்கு 2 வாரத்துக்கு வரும்.
ஆ.
இதுல ஒரு 2 இருக்கு. ஏ கடிச்சிடாத, இதோ கடிக்கக்கூடாது, பூச்சி பூச்சி வரும்.
ஏ அடிக்கிற பாரு, கடிக்கிற பாரு.
இது வந்து இவ்வளவுதான் வந்து கடையில வாங்கினது, இவ்வளவு கடையில வாங்கினது. மீதி வந்து ஏற்கனவே இருந்தது வதங்கி போய் கிடக்கு. அப்புறம் இது இந்த அளவுக்கு மட்டும் இஞ்சி, தக்காளி போயிடுச்சு. அப்புறம் காலிஃப்ளவர் வந்து கடைசியாக எடுத்து போட்டேன். காலிஃப்ளவர் வந்து பக்கோடா பண்ணிக்கலாம், 65 மாதிரி பண்ணலாம், அப்புறம் வந்து கிரேவி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு காலிஃப்ளவர் எடுத்தேன்.
எடுத்து வைப்பா, உள்ள எடுத்து வை சாமி.
டோட்டலாக பாருங்க இவ்வளோதான் ஜாமான். இதுதான் 650 ரூபாயாம்.
இதில் வேற என்ன வாங்கணும்ல? 40 ரூபா தம்பி ஐஸ்கிரீம், கோனைஸ்.
water melon water melon
water melon வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கு. ஆனால் பாதி கட் பண்ணி உள்ளது. அவன் தம்பி கேட்குறான்னு சொல்லிட்டு உள்ள எடுத்து வச்சிருக்காங்க. காட்டுறீங்களா?
வாட்டர் மெலனும் இதுவுமே 200 ரூவா வந்துட்டு.
எது?
திராட்சை.
ஆமா, வாட்டர் மெலன் வந்து எங்க ஊர்ல எவ்வளோ கிலோ? 20 ரூபா.
ஆ.
இங்க வந்து அங்கேயே தாண்டின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு வந்து இங்க வந்தா கிலோ 30 ரூபாயாம்.
ஆமாம்.
ஆமா, எல்லாமே லாஸ் தானே அப்படின்னு பார்த்தா, இருங்க, அப்படின்னு பார்த்தா 3 கிலோ வந்துச்சான்.
கோயம்புத்தூர்ல
3 கிலோவுக்கு வந்து 20 ரூபா தானே எக்ஸ்ட்ராங்கிறாங்க. 20 ரூபானா சும்மா கிடக்கா? 20 ரூபா
காரில் வந்தோம்ல, வர ட்ராவலில் டைம் இல்லை, ரேட் ஏறி இருக்கும்.
வர்றதுல ட்ராவல்ல டைம் ஆகுதா? இதா ஏறிட்டா 20 ரூபா தானேங்கிறாங்க.
நாளுக்கு நாள்
20 ரூபா இருந்தா எத்தனை 4 3 முட்டை வாங்கி சாப்பிடலாமா?
ஏன்பா?
இந்த இது வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து இந்த ஜாமத்தோட வாங்கல. இது வந்து நான் மறந்துட்டேன். வாங்கணும்னு சொன்னா ரொம்ப வெயிட்டா இருந்துச்சு வாட்டர் மெலன்லாம் வச்சதுனால சுத்தமாக மறந்துட்டேன். இவன் வேற ஒரு ஒரு முட்டாயை தின்னு தின்னுட்டு வேற வேற கேட்டுட்டு இருந்தான்னு சொல்லிட்டு சீக்கிரம் வெளியில வந்துடலான்ட்டு வந்து மறந்துட்டு வந்ததுனால இப்போ திரும்ப போக சொன்னாங்க. கடைக்கு போய் இது வாங்கிட்டு வந்தாங்க. இது தனியாக உள்ளது. அவ்வளோதாங்க. இது இவ்வளோ அமௌண்ட் ஆயிடுச்சு. இதை நான் எப்படியும் வச்சு ஒரு 2 வாரத்துக்கு ஓட்டிடுவேன். ஓட்டிடுவேன்னா நான் ஓட்டிடுவேன் 2 வாரத்துக்கு ஓட்டணும்.
ஓட்டணும் ஓட்டணும்.
ஆமாம், எக்ஸ்ட்ரா வந்து தக்காளி 2 வாரத்துக்கு வரும். வெங்காயம் சப்போஸ் வந்து ஏன்னா நான் ஈவினிங் டைமத்தில் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சேன் அப்படின்னா ஒரு 2-3 எடுத்துப்பேங்கிறதுனால வெங்காயம் வேணால் காலியாகும் இந்த 2 வாரத்தில். அப்போ வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிப்போம். அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இவ்வளோதான் நான் வந்து இன்னைக்கு காய்கறி வாங்கி முடிச்சிட்டோம். வேறு என்ன வாங்கணும்? முடிஞ்சிருச்சு. நான் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் மாவு இந்த இதெல்லாம் இருந்துச்சு. கிச்சனை ஃபஸ்ட்டு நான் காட்டுறேன். கிச்சன் வந்து ஓரளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, மறந்துட்டேன் நான் வீடு காட்டுறதுக்கு. அப்படியே கிச்சனுக்கு காட்டுறேன்.
ரொம்பலாம் ஒன்றும் மோசமா இல்லை.
வாங்கங்க, ரொம்பலாம் மோசமாக இல்லையா?
அப்படியே எடுத்துட்டு போய்.
பாருங்களேன், சிரிச்சு இந்த வாட்டர் மெலன் வந்து இது ஃபுல்லாக இருக்கா? இப்போ தம்பி கேட்குறான்னு சொல்லிட்டு உள்ள எடுத்து வச்சு அந்த பார்த்துட்டான் கத்துறான். இங்கே மாவு அரைச்சி வச்ச மாவு இது. இந்தாங்க, இந்தா அரைச்சி வச்ச மாவு வந்து ஒரு நாள் யூஸ் பண்ணி தோசை ஊற்றுனீங்களா? ஒரு நாள் ஒரு நாள் ஊற்றி என்னுடைய தோசைக்கல் காலி ஆயிடுச்சு.
ஒரு நாள்
அவ்வளோதான். இதெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு போனதுனால அது அப்படியே இருக்குது. இந்த பக்கம் எதுவும் எடுக்கலை போல இருக்குது. ஃப்ரிட்ஜ் அப்படியே க்ளீனாக இருக்கா?
க்ளீனாக வச்சிருக்கேன்.
க்ளீனாக வைக்கல. நான் ஊருக்கு போகிறேன்னு 2 நாளைக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனேன். அதனால அது அப்படி இருக்குது.
உள்ள வை, உள்ள வை.
என்ன வைங்க, நான் போய்ட்டு கிச்சன் காட்டுறேன். இது வந்து மாவு புளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக ஊற்றி வச்சு புளிக்க வச்சு வச்சுட்டு போனேன். இதில் ஊற்றிக்கிங்க அப்படின்ட்டு. அதுலேயும் ஊற்றல, அப்படியே இருக்குது மாவு.
போதும், போதும், போதும்.
பாருங்க கிச்சனை. அடுப்பு தொடச்சி இந்த மாதிரி பொட்டுலாம் வச்சு வச்சுட்டு போனேன். இது இப்படி தான் இருக்குது. நான் நாளைக்கு வந்து இதை கழுவி க்ளீன் பண்ணணும். இந்த தோசைக்கல்லை பாருங்கள். என் தோசைக்கல் எவ்வளோ சூப்பராக வச்சு அவ்வளோ சூப்பராக தோசை ஊற்றுவேன். இது என் தோசைக்கல் எந்த கன்றாவியாக போயிருக்கு. இதை நான் சரி பண்ணி இதில் வருமா என்னன்னே தெரியல. இது
இது தண்ணி எண்ணெய் வச்சுட்டேன்.
அத்தனை டைம் சொல்லி கொடுப்பேன் எண்ணெய் ஊற்றணுன்ட்டு. இதை பார்த்தீங்களா? இந்த அடுப்பெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து நான் ஏதோ எடுத்து பாப்கார்ன் எடுத்துகிட்டு வர சொன்னேன். எடுத்துட்டு இதெல்லாம் இங்கே இருந்துச்சு அப்படியே. இப்போ நான் வந்து எடுத்து வச்சேன். இதெல்லாம் கச்சமச்சான்னு இருந்துச்சா, எங்கெங்க மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க.
என்ன ஒண்ணு சாம்பார் கொஞ்சம் மட்டும் பின்னாடி எப்படி இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ஏய் நடிக்காதீங்க. அப்புறம் வேற என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அவ்வளோதான். இந்த பாருங்க, இது எல்லாமே பண்ணது இவர் தான். இவருக்கு இதான் வேலை. சிரிக்கிறான் சிரிக்கிறான் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye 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 சொல்கிறேன் பாப்போம்.